Welcome to Vetri Creation. ஒரு காட்டு வழியே ஒருவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு மிகவும் சோர்வாக இருந்ததால் அருகே உள்ள ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்தார். அங்கு சற்று நேரம் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்தார். அப்போது அவர் அருகே சிறு சிறு ஆலமரத்து பழங்கள் விழுந்தன. அதை ஒவ்வொன்றாக எடுத்து சுவைத்து கொண்டிருந்தார். அப்போது அவர் யோசித்தார், இவ்வளவு பெரிய ஆலமரத்தில் மிக மிக சிறிய பழங்களே இருக்கின்றனவே, இதுவே ஒரு பெரிய பலாப்பழம் போல் இருந்தால் எனது பசியும் தீர்ந்திருக்குமே என்று நினைத்து கொண்டே சாப்பிட்டார். பின்னர் சற்று நேரம் இங்கேயே உறங்கலாம் என்று நினைத்து அவர் அங்கேயே படுத்து உறங்கினார். நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அவர் தலையில் சிறு சிறு ஆலமரத்து பழங்கள் விழுந்தன. சட்டென விழித்து கொண்ட அவர் அப்போதுதான் யோசித்து பார்த்தார், நாம் முன்னர் விரும்பியது போல இந்த மரத்தில் பெரிய பெரிய பலாப்பழம் போன்ற ஆலமரத்து பழங்கள் இருந்தால் என் தலையின் நிலைமை என்ன ஆயிருக்கும்? எனவே கடவுளின் படைப்பு ஒவ்வொன்றும் சரியானதே என்று அப்போதுதான் அவருக்கு புரிந்தது. கடவுளுக்கும் ஆலமரத்திற்கும் நன்றி கூறி புறப்பட்டார்.